வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று மெய்யழகன் டீசரா லான்ச்சில் வந்து Surya ஒரு பெரிய பெரிய முட்டு போய் சொல்லியிருக்காரு. முதல்ல அவர் என்ன சொன்னாலும் கேட்போமா, கேளுங்க.
அந்த மூத்தவருக்கு, சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு அவங்க படம் வர்றதுதான் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் என் கூட இருப்பீங்கன்னு நம்புறேன்.
கேட்டிங்களா மக்களே? அதாவது ரஜினி படம் வரும்போது இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாதான், அதனால அவர் வந்து Kanguva படத்தை தள்ளி வைக்கிறாராம். இதெல்லாம் என்ன லூசுத்தனமாக இருக்குது? என்ன இது? ரஜினி படம் வந்தால் ரிலீஸ் பண்ண மாட்டீங்களா சீனியர் சொல்லிட்டு? அப்போ கமல் படம் வந்தால் ரிலீஸ் பண்ண மாட்டீங்களா? ஏன் வேறு யாருமே ரஜினி கூட படம் ரிலீஸ் பண்ணதே கிடையாதா? ஒன்றுமே இல்லை. விஸ்வாஸ் பேட்டை ஒழுங்காக ஒன்றா ரிலீஸ் ஆச்சு. அப்போ விஸ்வாசம் அஜித் என்ன ரஜினியை மதிக்காதவரா? நிறைய படம் அந்த மாதிரி ரிலீஸ் ஆயிருக்கு. சந்திரமுகி கூட விஜய் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, சச்சின். இந்த மாதிரி இதெல்லாம் என்ன உருட்டு, கேவலமான உருட்டு.
இந்த மாதிரி ஒரு உருட்டு. அதான் சொன்னேன்ல, நான் அப்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேங்க, ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த படம் ஒரு ஸ்கேமு ஸ்கேமு ஸ்கேமுங்க. சும்மா சோலோ ரிலீஸ் பண்ணி மக்களை ஏமாற்றி ஏதோ ஒரு வசூலை குவிக்கணும்னு சொல்லிட்டு ஏமாற்றி எடுத்த படம் தான் Kanguva. சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா இவர் சொல்கிற காரணத்தை பார்த்தீங்களா? அப்போ ரஜினி கூட படம் மற்ற படம் ரிலீஸ் ஆனதே கிடையாதா? ம் Vettaiyan வந்து படம் கரெக்டாக ஷூட்டிங் முடித்தாங்க, கரெக்டாக வராங்க, ரிலீஸ் பண்ணுறாங்க. இவனுக்கு வந்து சோலோ ரிலீஸ் பண்ணணுன்னா முன்னாடி ரிலீஸ் பண்ணிடணும். எவ்வளோ மந்த்து ஃப்ரீயாக இருந்தது? இப்போ நவம்பர் வரேன்னு சொல்லிட்டு இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆனாலும் ஃப்ளாப்பு தான். ஆனால் Surya சொல்கிற காரணம் வந்து கண்டிப்பாக நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப கேவலமான முட்டு. ஏங்க இது சினிமாங்க, யார் படம் ரிலீஸ் ஆனால் என்னங்க? ஆ நீ உன் படம் ரிலீஸ் ஆகும்போது வேறு எந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாதா? தைரியம் வந்து ரிலீஸ் பண்ணணும். இப்போ நாங்களாம் விஜய் படம் ரிலீஸ் பண்ணல, கோட்டு வேறு படம் ரிலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன இது பண்ணாங்களா? பிளான் பண்ணி ரிலீஸ் பண்ணணும். ஒரு பிளானிங் இல்லை, ஒரு படத்தை வந்து டைமுக்கு ரிலீஸ் பண்ண துப்பு இல்லை. Surya ஃபேன்ஸ் கழுவி கழுவி ஊற்றுவாங்க கமெண்ட்டில். இங்கேயும் அவனு சண்டை போட்டிருக்காங்க. சொன்னால் புரியாது, ஏன்னா அவனோட ஃபேவரட் ஆக்டரில். ஆனால் நம்ம உண்மை நல்லதான் சொல்கிறோம் அவனுக்கு. Surya ஃபேன்ஸே கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இப்போ இவர் வந்து என்ன சொல்கிறாரு? ரஜினி வராரு அதனால் நான் வரலன்னு சொல்லிட்டு. இந்த லட்சணத்தில் உங்களுக்கு எதுக்கு இந்த மாதிரி பெரிய படம், பேன் இண்டியன் படம்? பேன் இண்டியன் ஸ்டாராக ஆகணும்னா அதுக்கான தைரியம் வேணும், ஓகேவா? படம் சரியாக எடுக்கலை. சிறுத்தை சிவாவால் அது மாதிரி படம் படம் எடுக்க முடியாது. ட்ரெய்லர் ரொம்ப ரொம்ப கேவலத்துலேயும் கேவலம், படு கேவலமாக இருந்தது. சாங்ஸும் ஃபயர் சாங்ஸும் எதுவும் நல்லா இல்லை. ம் அப்புறம் எங்கே எப்படிங்க கிடைக்கும் படம்? பெரிய பெரிய டேரக்டர்ஸ் எடுத்த படமே வர வர ஃப்ளாப் ஆகிட்டுருக்கு. ஃபார் உதாரணத்துக்கு கல்கி படத்தை நல்லா இல்லைன்றாங்க, ராயன் படமே மிக்ஸ்டு ரிவ்யூஸ்ன்றாங்க. அவ்வளோ நல்ல படம், இத்தனைக்கும் நூறு கோடி மேலே அடிச்சிருக்கு. தங்கலானே சில மிக்சடு ரிவ்யூஸ்னு சொல்கிறாங்க. அவ்வளோ நல்ல படத்துக்கு அந்த நிலைமைன்னா சிறுத்தை சிவாவால் என்ன செய்ய முடியும்?
ஆ, என்ன ஒரு மாதிரி ஒரு தெலுங்கு படமாக தான் எடுத்து வச்சுருக்காரு. அதில் வர முதல்ல அதெல்லாம் என்ன ஏதோ குரோக்கடைல் ஏதோ டாய் ஷோ டாய் ஷாப்பில் போயிட்டு குழந்தைங்க எடுக்கும் தெரியுமா இந்த முதல்ல பொம்மை, அந்த மாதிரி தான் இருக்குது. Surya நீ படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு அடுத்த படம் கார்த்திக் சுப்புராஜ் படம் நல்லாயிருக்கும் நடிங்க. அதை விட்டுட்டு முட்டு கொடுத்தா கண்டிப்பாக இது டிலே ஆக டிலே ஆக Surya வுக்கு இன்னும் நஷ்டம்தான் ஏற்படுத்தும். எந்த படம் எப்போ ரிலீஸ் ஆனாலும் Kanguva வந்து ஃப்ளாப் தான் ஆகும். Surya ஃபேன்ஸ் சில சில லூசரமான Surya ஃபேன்ஸ் இதை ஏற்றுக்கலன்னா என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ இந்த காரணம் ரொம்ப கேவலமான காரணம். ரஜினி மூத்தவராக இவர் ரிலீஸ் பண்ண மாட்டாராம். இதெல்லாம் என்ன காமெடி? அப்புறம் ரஜினி படம் ரிலீஸ் ஆகும்போது ரிலீஸ் ஆன ரிலீஸ் பண்ண விஜய் அஜித்லாம் என்ன ரஜினியை மதிக்கலையா? அவங்கெல்லாம் போட்டி போட்டு ரஜினிக்கு ஈடாக வந்துட்டு ரஜினிக்கு மேலே வந்துட்டாங்க. இப்போது இப்போ விஜய் வந்து ரஜினிக்கு மேலே வந்துட்டார் மார்க்கெட்டில். ஒன்றை மாதிரி பெரியவர் சொல்லிட்டு இருந்தால் அது மாதிரி வர முடியுமா? ரஜினி அரசியலுக்கு வரல, விஜய் அரசியல் வந்துட்டார். அதுதான் அவங்களுக்கும் உனக்கும் டிஃப்ரென்ஸ். எனிவே காய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.